திமுக கூட்டணியிலேயே விரிசல் அப்படிங்கிற செய்தி தான் தற்பொழுது. விசிகா குறைந்தது ஐம்பது இடங்கள்ல நிக்கணும்னு தான் நாங்க விரும்புவோங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை தான் விரும்புறாங்க. மதிமுக பன்னெண்டு எம்எல்ஏக்களையாவது உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க.
அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஐம்பது இடங்கள் கேட்குறாங்க. அதில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் அவங்களுடைய ஒரு வரியை மட்டும் மே நுனிப்புல் மேயக்கூடாது, முழுசாக நீங்கள் பார்க்கணும். அதில் என்ன சொல்லியிருக்காரு வன்னியரசுன்னா, எங்களுக்கு ஐம்பது தொகுதிகள் கேட்க ஆசைதான், ஆனால் கொள்கைக்காகவும் நாங்கள் வந்து திமுகவோடு ஒத்து அந்த கூட்டணியில் நீடித்திருப்போம். அதெல்லாம் விட கூட் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை முடிவெடுக்கக்கூடியது அந்த கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், எல்லாமுமாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன்.
திரும்ப.
திருமாவளவனை பொறுத்தவரையும் அவருடைய இருபத்தைந்து ஆண்டு ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் கொள்கைக்கு முரணாக செயல்பட்டவர் அல்ல. அதனால் அவர் தெளிவாக சொல்கிறார், நாங்கள் கூடுதலாக சீட்டுகள் கேட்போம், கொடுக்கவில்லை என்பதற்காக நாங்கள் கூட்டணி மாற மாட்டோம், தெளிவாக சொல்கிறார். அதில் வந்து எந்த மாறுபட்ட கருத்தும் கருத்தும் கிடையாது. நீங்கள் என்னதான் அவரை குழப்பி பார்த்தாலும் அவர் ஒரு தெளிவான மனிதர்.